ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று எண்ணும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் உடலுக்கும் உங்கள் உயிரை குருவென்ற நிலையில் மதித்தல் வேண்டும். ஆகவே நாம் மகாபாரதத்தில் கூறப்படுகின்றது, கண்ணன் குருட்சேத்திர போரை வழி நடத்துகிறான் என்று. நமது கண்கள் தான் கண்ணன். நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் உடலுக்கும் உயிரே குருவாக இருக்கின்றது. நாம் நல்ல எண்ணங்கள் கொண்டு நாம் செயல்படுத்தி வந்தாலும் ஒருவன் பிறரை கோபிக்கின்றான் அல்லது அவனுக்கு துன்பத்தை கொடுக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நமது கண்கள் அந்த துன்பத்தை கொடுப்பவனையும் துன்பப்படுவனையும் நமது கண் கருவழி நாம் எலும்புக்குள் ஊழ் வினையாக வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. அப்படி பதிவானால்தான் துன்பப்படுத்துவனையும் துன்பப்படுவனையும் கவர்ந்து நமக்குள் கண்ணோட சேர்ந்த காந்தப்புலன் கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. ஏனென்றால் ரெண்டு பேருடைய உணர்வும் துன்பப்படுவதும் துன்பப்படுத்துவனுடைய ரெண்டு பேருடைய உணர்வுகளும் வெளிப்படுவதை அது சூரியனுடைய காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றிவிடுகின்றது. அவர்கள் இருவரும் எதை வழி பேசினார்களோ அதை கவர்ந்து கொள்கின்றது. அப்படி கவர்ந்து கொண்டால் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம் காந்தம் விஷம் என்ற நிலையில்தான் வெளிப்பட்டு வருகின்றது. அப்படி வரக்கூடிய உணர்வுகளை காந்தம் இந்த துன்பப்படுவன் உணர்வை கவர்ந்து தன்னுடன் இணைத்து கொண்டால் அந்த துன்பத்தை ஊட்டும் உணர்ச்சியை ஊட்டும் ஒரு இயக்க அணுவாக மாறுகின்றது. இதே போல துன்பப்படுத்துவன் உணர்வுகளையும் இதே போல கவர்ந்து கொண்டால் இதே போல அதை இயக்க அணுவாக மாற்றுகின்றது. இதை நாம் கண்ணின் கருவழி நாம் உற்று பார்க்கப்படும் போது கருவழி ருக்மணி நமக்குள் எலும்புக்குள் இருக்கும் ஊனில் ஊழ் வினை என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. இப்பதிவானால்தான் அவர்கள் ரெண்டு பேரும் பேசிய உணர்வுகள் பூமியில் படர்ந்திருப்பதை நம்ம பூமி வான் வீதியில் ஓர் பரம் ஓர் எல்லை. இந்த பரத்துக்குள் இந்த உணர்வுகள் பரம்போது பரமாத்மாவாக மாறுகின்றது. அதை நமது கண் கருவழி ருக்மணி பதிவாக்கி அதை கவரப்படும் போது கண்ணோடு சேர்ந்த காந்தப்புலன் அதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது.
நமது ஆன்மாவாக மாற்றினால் நம் உயிரின் காந்தப்புலன் இதை கவர்கின்றது. எப்படி டேப் ரெக்கார்டு ஓடிட்டு இருக்கும்போது ஊசி காந்த ஊசி பட்டவுடனே அதில் உள்ள ஒளி அலைகளை எடுத்து காட்டுதோம். இதே போல ரேடியோ டிவி இவைகளில் ஒளிபரப்பாவது ஆண்டினா மூலம் கவர்ந்து உள்ளுக்கு அதனுடைய செயல்கள் படுகின்றதோ, இதே போல நமது கண் ஆண்டினாவாக மாறுகின்றது. ஒன்று அந்த ஆண்டினா வழியில் பதிவாக்கி மீண்டும் அதன் வழியில் டிவிகளில் ஒளி அலைகள் பரவுவது போல நமது ஆன்மாவான பின் நம் உயிரின் காந்தப்புலன் அதை கவர்ந்து உயிரிலே மோதுகின்றது. அவ்வாறு மோதுவதைத்தான் உயிரிலே மோதனா அவன் எந்த நிலையில் அந்த சத்தம் போவது துன்பப்படுத்தினாலும் அதே உணர்வு நம் உயிரிலே மோதுது. அப்போ அவன் கொடுத்த அந்த உணர்வின் உணர்ச்சிகள் நாம் அறிய முடியுது. நாம் கண்ணால் பார்த்தாலும் அவன் உணர்வுகள் உயிரிலே பட்டு அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தினால்தான் அவன் என்ன செய்கிறான் என்று நாம் தெரிய முடியும். இல்லை என்றால் கண்ணில் பார்த்துக்கிட்டா என்னமோ நடக்குன்னு தான் அவன் அறிய முடியும். ஆகையினால் அதை போடும்போது நம் உயிரின் இயக்கம் ஈசன் என்றும், அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. இந்த காந்தம் இழுத்து இந்த உயிரிலே மோதும் போது அவன் எப்படி வேதனைப்படுத்தினாலும் அந்த வேதனை உணர்ச்சி நமக்குள் தெரிகின்றது. அந்த வேதனைப்படுத்தும் உணர்ச்சியும் ரெண்டும் நம்மளுக்குள் தெரியுது. அவன் வேதனைப்படுத்தும் உணர்வும் வேதனைப்படும் உணர்வும் ரெண்டும் கலந்த பின் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல உணர்வும் இது ரெண்டும் போர் செய்யப்படும் போது ரெண்டு நமக்குள் உயிர் சத்தம் வருது. இந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுவதுக்கும் பரவுகின்றது. அப்ப நம் உடல் உள்ள அணுக்கள் மனிதனை நாம் சந்தோஷப்படும் உணர்வுகள் உடனே நம் உயிருக்கு அந்த உணர்வு வருகின்றது. அப்ப அது மூன்றும் இங்கே குருட்சேத்திரமாகின்றது நம் உயிர் இருக்கும் இடம். அப்ப அங்க போர் நடக்கின்றது. குருட்சேத்திர போரில் நாம் அந்த துன்பப்படுவனை காக்க வேண்டும் என்ற உணர்வு வலு செய்யப்படும் போது இந்த உணர்ச்சிகள் நம்மை அவனை காப்பதற்காக அழைத்துச் செல்லுகின்றது. இல்லை என்றால் அந்த உணர்வு தான் அவனை காக்க வேண்டும் என்ற உணர்வு வந்தால் அவனை காக்கும் உணர்ச்சிகள் அழைத்துச் செல்கின்றது. ஆனால் அவன் வேதனைப்படுத்திய உணர்வின் தன்மை நமக்குள் வந்தவுடனே நமக்குள் அந்த பதட்டமும் அந்த வெறுப்பும் அந்த பயமும் என்ற நிலை வருகின்றது. அந்த எப்படி வேதனைப்படுகிறானோ அந்த உணர்வுகள் நமக்குள் வந்தோடனே இதுவும் வந்த பின் நமக்குள் அதே பயத்தை ஊட்டுகின்றது. அந்த உணர்ச்சிகள் நாம் தப்பு செய்யவில்லை, ஆனாலும் மோதி நம் உயிரால் அந்த உணர்வை அறியப்பட போகும்போது இந்த உணர்வுகள் நம் உடலில் உமிழ்நீராக மாறுகின்றது. முதல்ல மோதிய உணர்வுகள் உடல் முழுவதுக்கும் படர்ந்த பின் அந்த உணர்ச்சியின் அதிர்வுகள் பதிவாகியிருக்கும். இந்த உணர்வுகள் உமிழ்நீராக மாறி ஆகாரத்துடன் கலந்து இரத்தமாக வரும். இந்த இரத்த நாணங்களில் செலுத்த பின் இந்த உடல் முழுவதுக்கும் இந்த இரத்த நாணங்கள் செல்லுகின்றது. எல்லா அணுக்களுக்கும் அந்த இரத்தம் தான் சாப்பாடு. ஆனால் இந்த வேதனை என்ற உணர்வு வரப்போகும்போது உடல் உள்ள நல்ல அணுக்களுக்கு ஏற்க மறுக்கின்றது. இங்கே உயிரிழப்படும் போது குருட்சேத்திர போர், இதே உணர்வுகள் உடலுக்குள் செல்லணும். மகாபாரத போர். நம்ம உடலை எத்தனையோ வகையான குணங்கள் உணர்வுகள் உண்டு. நம் உடலுக்குள் மகாபாரத போர் நடக்கிறது. அப்போ நம் உடலுக்குள் செல்லும்போது நம் உடலை உருவாக்கிய நல்ல அணுக்கள் அனைத்தும் பதற்றப்படுது. இனம் புரியாமல் நடுக்கங்கள் வருகின்றது, இனம் புரியாமல் கோபங்கள் வருகின்றது. இதை நம்மால் தடுக்க முடியவில்லை. இப்படி மகாபாரத போர் நடத்தி இது உணர்வுகள், அந்த வேதனை என்ற உணர்வுகள் நம் உடலில் வளர்த்து விட்டால் நம் உடல் உள்ள நல்ல அணுக்களை அனைத்தையும் இந்த போர் முறைப்படி அதுவும் அணுக்களாகி விடுகின்றது. நம் நல்ல உணர்வுகளும் நமக்குள் அணுக்களாக இருக்கின்றது. இது ரெண்டும் அடிக்கடி இந்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டில் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டு அவரை பார்த்தோம் நம்மளுக்கு வெறுப்பு வரும், நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு வெறுப்பு வரும். இதே போல நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் இதே போல போர் நடத்தி கொண்டு இருக்கின்றது. இதுதான் மனிதன் எனக்கு நிம்மதி இல்லைன்னு சிலர் சொல்லுவாங்க. எப்படியோ வருவீங்க, நாம யாரோ செய்த தப்புகளை நம்ம உள்ளுக்கு உணர்ந்துருக்கிறோம். இந்த மாதிரி நமக்குள் எண்ணங்கள் தோற்றுவிக்கணும். இதான் தொழிலுக்கு போனால் அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் வரப்படும் போது நாம் ஒரு சிந்திக்கும் தன்மை இழக்கின்றது. நமது காரியத்தை நம்ம செயல்படுத்தவே முடியாமல் போகுது. நம்ம குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருந்தாலும் இந்த உணர்வு நமக்குள் வந்தால் இந்த குழந்தை ஏதாவது கொஞ்சம் சப்தம் போட்டு பேசினா போதும், உடனே அந்த குழந்தை மேலே வெறுப்பு வரும். வீட்டில் பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது டப்புன்னு கொஞ்சம் வச்சா போதும், மனைவி மேலே சண்டை வரும். இதுகளெல்லாம் இந்த உணர்வின் அதிர்வுகளை எலக்ட்ரான் என்ற நிலைகளை இது நமக்குள் நடத்தி கொண்டே இருக்கின்றது. நாம் தப்பு செய்யவில்லை. இப்படி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றா நமக்குள் தீய சக்திகள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாம் தப்பு செய்யவில்லை. தீய உணர்வு வந்த பின் நாம் அதன் நிலையில் நாம் வளரப்படும் போது வெறுப்பும் வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் வரப்படும் போது ஒருத்தன் எப்படி வெறுப்புடன் தாக்கினானோ அதே உணர்வு நமக்குள் வந்து நாமும் வெறுப்படைந்து ஒருவனை தாக்கும் உணர்ச்சிகள் வருகின்றது. அவன் தப்பு செய்தான் என்று எண்ணுகின்றோம். ஆக நாம் நண்பனுக்கு உதவி செய்கின்றோம். அவன் தப்பு செய்த உணர்வுகள் நமக்குள் அது மீண்டும் இப்படி செய்தான் செய்தான் என்று வரும்போது நமக்குள் அது வளர்ச்சி பெறுகின்றது.
பின் நாமும் தவறு செய்ததாக போய்விடுகின்றோம். இதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நாம் அடிக்கடி பார்த்து பாசமாக இது பண்ணால் நமக்கும் அந்த நோய் வருகின்றது. ஒருத்தர் சோர்வடைந்து அந்த சோர்வான நிலையில் இருக்கும்போது நாம் பரிதாபப்பட்டு நாம் செயல்படுத்தினாலும் அந்த சோர்வு நமக்குள் வரத்தான் செய்கின்றது. ஒருத்தர் நான் தொழிலில் நஷ்டமாகிட்டது நஷ்டமாயிட்டதுன்னு ஒரு சொல்ல போகும்போது நாம் கேட்பவர் உணர்வு இதே உணர்ச்சிகள் பரவப்பட்டு நம்மை அறியாமலேயே தொழில்களை நாம் சிந்தனை இழந்து நமக்கும் நஷ்டமாகும் நிலையே வருகின்றது. எதன் உணர்வு வலுவோ அதன் உணர்வு நமக்குள் வளர்ந்து கொண்டு இப்படி நமக்குள் வளர வளர ஒட்டு மொத்தமாக நமக்குள் இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விதமான உணர்வு நமக்குள் இந்த பத்திரிகை பார்க்குறோம், எங்கேயும் அங்கே கொள்ளையடிச்சான், திருடுனா, போனா வந்தான், அடித்தான், கொன்னாங்கிறவைகளெல்லாம் நாம் படிக்கிறோம். அதே சமயத்தில் பெரும்பகுதியான நிலைகளில் குமுதங்கள் மற்ற வாரப்பத்திரிகைகள் பார்த்தோன்னா பலவிதமான நாவல்கள் எழுதி இவன் இப்படி செய்தான் அப்படி செய்தான்னு உத்து பார்த்து படிப்பாங்க. இந்த உணர்வெல்லாம் அவருக்குள் தீய சக்தியாக தான் பரவுகின்றது. இந்த மாதிரி நாவல்கள் படிப்பவருடைய நிலைகள் பார்த்தா கடைசியில் சோறு வந்து என்ன வாழ்க்கை என்று வெறுக்கும் தன்மை வரும். இப்படி செய்தான், இதை மாதிரி செய்தான், இது மாதிரி வெறுத்தான், தற்கொலை பண்ணான் என்று வரப்போகும்போது இந்த நாவல்கள் படிக்கிறவங்களுக்கு கடைசி முடிவு இதுதான். பெரும்பகுதியான இந்த நாவல்களையும் சில இதுகளை படிக்கிறவங்களுக்கு அந்த வெறுப்பின் தன்மை வந்து தற்கொலைக்கு போயிடுவாங்க. அதே சமயத்தில் சில நாவல்களை படிக்கும்போது இந்த மாதிரி தான் செய்தான்ங்கிற போது பிறருக்கு தீங்கு செய்யும் மறைமுகமாக ஒருத்தருக்கும் தெரியாதபடி அந்த தவறு செய்யும் நிலைகளையே வந்து விடுகின்றது. அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று தெளிவாக கூறப்படுகின்றது. இதையெல்லாம் எதை காட்டுகின்றது? நாம் எத்தனையோ கோடி உடல்களில் ஒவ்வொரு உடலுக்கும் இப்போ நரியோ நாயோ புலியோ இவையெல்லாம் மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிடும் பழக்கப்பட்டது. இதே போல் அது கொன்று சாப்பிடும்போது அதனுடைய உணர்வை கவர்ந்து புலியாக மாறும், நரியாக மாறும், நாயாக மாறும். எது உணர்வு எதை கொள்ளுதோ அதை உணர்வு வலுவாகும் போது இப்படி பரிணாம வளர்ச்சி அடைகின்றது. விட்டில் பூச்சியாக இருக்கும்போது குருவி தின்னா குருவி, அதாவது விட்டில் பூச்சியின் உயிரான்மா குருவி உடலுக்கு குருவியாக மாறுது. காக்கா கொத்தி தின்னா காக்காவுக்கு போகுது. இப்போ மனிதன் ஒன்றை நாம் கொன்றோம் என்றால் இன்னைக்கு இரும்பு நசுக்கினா இரும்பு உயிர் நமக்குள்ள வந்துடுது, மனிதனாக பிறக்கும் தகுதி. இரும்பா இருக்குது, அதை அடிச்சோன்னு அந்த உயிர் நமக்குள்ள வந்தோடனே அதே உயிர் நமக்குள் வந்து அந்த நிலையை செய்யுது. புலி எத்தனை உயிர் உடல்களை அடித்து கொன்று சாப்பிட்டது. புலியோட உயிர் வெளியில போனவன் என்ன செய்தது? அழுகுது.
இந்த உடலை உருவாக்குறதுக்கு அந்த அணுக்கள் தான் காரணம். அந்த அணுக்கள் ரத்தத்தில் வர்றதை சாப்பிட்டு அது மலம் உடலாக மாறும். புலி உயிரை விட்டு போய் உடலை விட்டு போயிடுச்சுன்னா உயிர் அந்த உடலை உருவாக்கிய அணுக்கள் இந்த நாட்டமாகி இதே ஜீவ அணுக்களாக இருப்பது உயிர் அணுக்களாக மாறும். அதை நான் நிறைய சாப்பிடும். அந்த தசையெல்லாம் தீர்ந்த உடனே என்ன செய்யுது? இந்த புழுவானது செத்து போகுது. எந்த தசையை சாப்பிட்டு இதெல்லாம் உணவாக உட்கொண்டதோ, இந்த புலி எத்தனை வகையான மான்கள் மாடுகளை எதையெல்லாம் கொண்டு தின்றதோ அது காரணமான உணர்வாலாம் சத்து அந்த அணுக்கள் இந்த உடல் இருப்போன்னா இதை சாப்பிட்டதுன்னா, புழுவுக்கு எடை இல்லைன்னா புலின்னு செத்த ஒரு பாடு வெளியே வந்த ஒரு பாடு என்ன செய்யுது? எதை எதையெல்லாம் அடித்து சாப்பிட்டதோ அதன் உணர்வு மனத்துக்கப்ப மான சம்பந்த மான் உடலுக்குள் இந்த உயிரணுவாக மாறி போகுது. ஜீவ அணுவாக இருக்குது புலியின் உடல்ல. உயிர் போயிடுச்சுன்னா ஜீவ அணு உயிரணுவாக மாறும். உயிரணுவாக மாறி அந்த தசையை சாப்பிடும். அந்த தசையெல்லாம் தீர்ந்ததுன்னா மடியுது. அந்த உடலை விட்டு வெளியில் வந்த பின் அது புலி எப்படி ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிட்டதோ இதே போல் இந்த புழு இறந்த பின் எந்தெந்த மானோ மாடோ அதுக்கு பட்டதுன்னா அதில் போய் இந்த உண்ணியாகவும் ஈயாகவும் ஈ ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஈயா இருக்கு உள்ள பெருக்கி இப்படி அது பெருகிட்டு போகுது. புலியும் எத்தனை இதை இறக்கப்பட்டு கொன்று கொன்று தின்றதோ அது வேதனைப்பட்ட உணர்வெல்லாம் புலியின் உடலை சேரும். புலி இறந்த ஒரு பாடு எங்கே போகுது? மலம் பாம்புகள் என்ன செய்யுது? தனக்கு அது கடிச்சு திங்க தெரியாது. இப்போ மான் பெருசானது, அது உடலை தன்னை காட்டு அந்த இரையின் வேகத்தில் போய் பிடிச்சிருது. பிடிச்ச உடனே மென்று சாப்பிட்றதில்லை. இப்போ கூட இந்த படத்தில் போட்டிருந்தேன், ஒரு பண்டிகை முழுசாக மலம்பாம்பு சாப்பிடுது. அது விழுங்குறதுக்கு முன்னாடி எத்தனை பாடுபடுது. உள்ளுக்கு போனவொன்னே அடுத்தவங்க கையில் சிக்கி போய் வேகமாக ஓட முடியாது. ஆனால் அந்த உள்ளுக்கு போகும்போது சாப்பாடு எத்தனை நரக வேதனைப்பட்டு சாப்பிடுது. எத்தனை வேதனைப்பட்டு இந்த புலி கொன்று தின்றதோ அதே வேதனைப்பட்டு தான் மலைப்பாம்பு நிலை ஈர்ப்புக்கு வந்து அந்த உயிர் எப்படி வேதனைப்பட்டதோ அதே போல தனக்குள் விஷம் என்ற நிலை இருந்தாலும் அந்த வேதனைப்பட்ட உணவாக உட்கொள்ளும் அதன் உணர்வின் ஈர்ப்புக்கு புலியின் உயிரான்மா வருது. நேற்று புலி கொடூரமாக கொண்டு சென்றது. ஆனால் அந்த புலியின் உயிரான்மா இதை எத்தனை வேதனைப்பட்டது சாப்பிடும், அதன் ஈர்ப்பு அந்த உணர்வுக்கு ஒப்பும் உணர்வுக்கு வருது. வேப்பமரம் ஆனால் வேப்பமரம் வெத்துக்கு வருது. இதே மாதிரிதான் ரோஜா செடியாக இருந்தால் ரோஜா செடியை வைத்துக்கு அந்த காற்றுல இருக்கிறத எடுத்து வளரும். இதே மாதிரி தன் உணர்வின் சத்தானால் இந்த மலம் பாம்பு நிலையில் ஈர்க்கப்படுது. ஈர்த்த உடனே உயிர் அதுக்குள் சென்ற உடனே கருவாகி மலம் பாம்பாகின்றது. இது எத்தனை இதை வேதனைப்படுத்தி சாப்பிட்டதோ அது மலம் பாம்புகள் வந்து தன் சாப்பாடு சாப்பிடும்போது அத்தனை வேதனை. இப்போ மனிதனாக இருக்கக்கூடிய நாமும் அப்படித்தான். பிறரை வேதனைப்படுத்தி ரசித்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அதே வந்து வேதனைப்படுவதை பார்க்கின்றோம், வேதனைப்படுவதை பார்க்கின்றோம், ரெண்டும் கலந்து நமக்குள் வருது. இந்த உணர்வு நாம் தவறு செய்யவில்லை, இந்த உணர்வு நம் உடலுக்குள் வந்த ஒருபாடு இது வேலை செய்யாது. அடிக்கடி நம்ம கோபம் வர்றதும் பிறரை வேதனைப்படுத்தக்கூடிய செயலும் வருது. இந்த ரெண்டும் நமக்குள்ளேயே வருது. இந்த உணர்வு கடுமையான நோயை வந்து எதுக்கு எடுத்தாலும் வெறுப்பு, எதுக்கு எடுத்தாலும் வேதனை, எதுக்கு எடுத்தாலும் வேதனைப்படும் செயல்கள் எல்லாம் ஒரு மனிதன் உடல்ல. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துனாங்க. இந்த நிலையெல்லாம் நமக்கு அது வலுவாக இருக்கனால இப்படி வளருது. இப்போ நாம் இறந்தோம்னா எங்கே போவோம்? அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள்ளாகி கடும் வேதனையான நோய்களாக நமக்கு உருவாகும். எப்படா உயிர் உடல் விட்டு போவோம். அடிக்கடி வேதனைப்படுவரும் வேதனை எது ஏதாவது ஒரு காரியம் என்ன இந்த உணர்வு எடுத்துக்கொண்டவன் என் பிள்ளை எப்படி செய்றானே, கடன் கொடுத்தவன் கொடுக்கலையே அப்படின்னு இந்த வேதனை வரும். கடன் கொடுத்தவன் கொடுக்கலை அப்படின்னு உடனே வேதனை வரும். இப்படி ஒவ்வொரு காரியங்களுக்கும் வேதனை வேதனை என்ற உணர்வு இருக்கும்போது வேதனை என்ற விஷயத்தின் தன்மை நம்ம உடல்ல விளையுது. இப்படி விளைந்த பின் கடுமையான நோயா மாறும். கடுமையான நோய் வரும்போது எப்படா உடல் விட்டு போவோங்கிற நிலை தான் வரும். இந்த வேதனை உணர்ச்சிகள் அதிகமான பின் இந்த உயிர் அதே வேதனை எடுத்து வெளியில போகுது. நல்ல பாம்பு என்ன செய்யுது? விஷத்தை பாய்ச்சி மற்றதை கொன்று அது உணவாக சாப்பிடும். ஆகவே தன் உடலில் அந்த விஷத்தை ரசித்து சாப்பிடும் தன்மை வரும். அப்போ இந்த மனிதனான நாம் பாம்பின் ஈர்ப்புக்குள் செல்லும். பாம்புக்கு பார்த்தா சாந்தமாக தெரியும், திடீர்னு சீறி தாக்கும். எதிரி கண்டா திடீர்னு சாக்கும், இறையை கண்டா சீறி தாக்கும், இறைகிட்ட இருக்க போகும்போது யார் பார்த்தாலும் தாக்கும். அந்த மாதிரி உணர்வுகள் கொண்டு நம் உயிரான்மா இன்னைக்கு மனிதனாக இருக்கிறோம். நாளைக்கு நல்ல பாம்பின் ஈர்ப்புக்குள் போய் இந்த உடலை எத்தனை வேதனைப்பட்டு இந்த நோய் வந்து வெளியில போகுதோ நம்மளால் தாங்க முடியல. இந்த உயிர் அந்த பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்ற பின் அந்த விஷத்தை பாய்ச்சி ரசித்து சாப்பிடும் தன்மை வருகின்றது. ஒன்று கொன்று விடுகின்றது, விஷம் ஜீரணமாகின்றது. ஆனால் அது சாப்பாடை விழுங்கும்போது பார்த்தா இத்தனை அவசரம்.
இந்த உடல்ல எத்தனை வேதனைப்பட்டதோ இது நிச்சயம் பாம்பாக சென்று நம்ம ஈர்த்து சென்று நமது உயிர் இதே வேலையை செய்யும். இவங்கிட்ட மட்டும் நம்ம உயிர்கிட்ட மட்டும் யாரும் நம்ம தப்ப முடியாது. இந்த வாழ்க்கையில தான் சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு. நாம எதை எடுத்து நாம சுவாசித்து வளர்க்கின்றோமோ அதை நம்ம உடலுக்குள் நம்ம உயிர் அதை உருவாக்கி விடுது என்பதனை சிவனாலயத்தில் தெளிவாக கொடுக்குறாங்க. நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளைன்னு சொன்னோம்னா யார் நம்புறாங்க? கணக்கு பிள்ளைன்னா நாம் சுவாசிக்கிற எதுவோ நம் உடலை எது எது உருவாகுதோ அந்த கணக்கின் பிரகாரம் நம் உடலில் நோய் வரும் அப்படிங்கிறத தெளிவாக சிலையை உருவாக்கி கதையை காவியமாக படித்து நமக்கு தெளிவாக சொல்கிறாங்க. யாராவது நினைக்கிறோமா? யாரும் அதை நினைக்கிறது. இன்னைக்கு எப்படி பொழுது போனாச்சு, அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான், இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான், அவங்க குறைய பற்றி பேசி நம்ம வாழ்க்கையை திருத்தி வாழ்றது எதுவுமே வராது. சரி, அந்த உணர்வு நமக்குள் வருதே, அதை வந்தால் நமக்குள் மனசு கஷ்டமாக இருக்குதே, நம்ம தொழில் செய்ய முடியல, நம்ம வெறுப்பு வருதே, கோபம் வருதே, இதை தடுக்கிறோம்னா தெரியல. நாம் எதன் உணர்வோ அதுக்கு போகுது. முன்னாடி கடும் நோயானவொடனே எல்லாரும் சேர்ந்து நான் எல்லாருக்கும் உதவி செய்து எனக்கு இந்த மாதிரிலாம் வந்துடுச்சு அப்படிங்கிற உணர்வு தான் வருது. தடுக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கிறோம்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நமது வாழ்க்கையில் புழுவிலிருந்து மனிதனாக வரவன் எத்தனையோ நரக வேதனை பட்டுதான் என்று நாம் மனிதனாக பிறந்தோம். மனிதனான பின் நம் உடலுக்குள் செல்லும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நஞ்சென்று தெரிந்தால் அதை நீக்கிடும் சக்தி இந்த மனிதனுக்குண்டுதான். பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி நம் மனிதனுக்குண்டு. அதை யார் செய்கிறாங்க? முருகு மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி. முருகா அழகா தீமை என்ற நிலையில் நீக்கிவிட்டு நம்ம அழகான நிலைமை. பல கோடி உடல்களிலிருந்து தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை சேர்த்து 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 அந்த தீமை என்ற உணர்வை நம் உடல் நஞ்சை மலமாக மாற்றிவிட்டு தீமை என்ற உணர்வை தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தியா கார்த்திகேயா. நாம் உலகில் மனிதனாக இருக்கக்கூடிய சர்வத்தையும் அழிய முடியும். சூரியனுக்கு சந்தர்ப்பத்தால் உருவாக்குறதா? ஆனால் மனிதன் சந்தர்ப்பத்தால் எதையும் உருவாக்குகின்றான். இன்னைக்கு எத்தனை விதமான குழந்தைகளை உருவாக்குறான், ஆடு மாடுகளை உருவாக்குறான், பாம்புகளை உருவாக்குறான், விஷப்பூச்சிகளை உருவாக்குறான், விஷக்கிருமிகளை உருவாக்குறான். தென்னை மரத்தில் எதுவும் வந்துச்சுன்னா தென்னை மரம் கருக்கு நோய் வந்ததுன்னா அதுக்குன்னு ரெண்டு இதுகளை சேர்த்து முட்டையை அதை கட்டினா அதை வந்தோடனே உடனே ஒரு இந்த தென்னை கருக்கு ஓலைகள்ல அதில் உருவான அணுக்களை தின்னப்பட்டு செத்து போகுது. இப்படி எல்லாம் மனிதன் உருவாக்குறான். இதே போல சில விஷக்கிருமிகள் தாவர இனங்கள் வந்துட்டா இதே போல தாவர இனங்கள் உள்ள அதுகளை சாப்பிட்றதுக்கு நீ முட்டைகளை கண்டுபிடிச்சி அதை சாப்பிட வைக்கிறான். இந்த அந்த அந்த செருப்பு கத்தாழைன்னு இருக்கும் சப்பாத்தி, அதை நிறைய ஊரெல்லாம் பரவணும்னா அதுக்கு ரெண்டு கிருமிகளை விட்டோம்னா அது பூரா என்ன செய்யுது, அந்த கிருமிகளை அதை பூரா சேர்த்து அந்த சப்பாத்தி கல்லி பூரா கொண்டு சாப்பிட்டு அந்த கல்லியை சுத்தமாக மறைச்சிடும். இதே மாதிரி நாம் தாவர இனங்களில் வயல்களில் புல் களை எல்லாம் ஜாஸ்தி முளைக்குது. புல் ஜாஸ்தி களையை முளைச்சிருச்சுன்னா இதுக்காக வேண்டி என்ன செய்கிறோம், இந்த களைகளை திங்கக்கூடிய கருத்தன்மையை உருவாக்கி இது பாய்ச்சி விட்டோம்னா அது உள்ளுக்கு போனோம்னா இந்த களை அந்த புல் இருக்குல்ல அது விளைக்கிற வித்தை போட்டு அஞ்சு ஆள் போகுது, புல்லு களை வராமல் போயிடும். மனிதன் செய்கிறான் இத்தனை. அதே சமயத்தில் நம்ம உடலில் நோய் இருந்துச்சுன்னா இன்ஜெக்ஷன் மூலம் ரத்தத்தில் கொடுத்து, ரத்தத்தில் தான் நாம் சுவாசிக்கிறதுல சாப்பாடோட கலந்து கருமுட்டையாக மாறும். அது அணுவாக மாறிச்சுன்னா மற்ற உடலில் உள்ள உறுப்புகளுக்கு போய் தீங்கு விளைவிக்குது. இதுக்காக வேண்டி ரத்தத்தில் இன்ஜெக்ஷன் மூலம் நேரடியாக சேர்த்து அந்த முட்டைகள் வளராதபடி தடுக்கிறான். தொக்கி இந்த முட்டைகள் எந்த உறுப்புலையாவது அணுவாகி அதுக்கு தொல்லை போகாத அதுக்கு இம்சித்துக்கிட்டு இருந்தால் அந்த ரத்தம் போக போகும்போது இதில் சேர்த்து சேர்த்து கொஞ்சமாக அந்த அணுக்களையும் மாற்றி அமைக்கிறான். பார்க்குறோம் இல்லை, விஞ்ஞானி செய்கிறான். அதான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். நானாவது அறிவு கொண்டவன், உருவாக்கும் திறன் பெற்றவன். சந்தர்ப்பத்தால் எது இணைக்கின்றதோ அது பிரம்மமாகின்றது, அது உருவாகின்றது. எதன் வலுவோ அதன் வழி கொண்டு செயல்படுகின்றது என்பதனை தெளிவாக கூறப்படுகின்றது. இப்ப நாம் சாந்தமாக இருக்கின்றோம். ஒருத்தன் வேதனைப்படுகிறான் என்ற உணர்வை நாம் கவரப்படுத்தும் போது நம்ம சாந்தம் இழந்து அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் அணுவாகும் போது உள் நின்று அந்த உணர்வின் அணுவை உருவாக்கும் கடவுளாகவே மாறிவிடுகின்ற அந்த விஷயத்தின் தன்மைகள். எதை எதை இயக்குதோ அது உள் நின்று எந்த சத்தோ அதை இயக்கக்கூடிய சக்தியாக வரும். அப்ப அந்த இயக்க அணுவாகும் வரும், அதன் உணர்வு கொண்டு தன் அணு செல்களை உருவாக்கி கொள்ளும். இதே மாதிரிதான் நம்ம உடல்ல எத்தனையோ வகையான நிலைகள் உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. இதுல இருந்து நாம் என்னைக்கு தப்புறது? தப்புறது என்னைக்குங்க? நான் அத்தனை செய்தேன் இத்தனை செய்தேன் சம்பாரிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கடும் நோயாக போகும்போது இத்தனை இத்தனை கஷ்டப்பட்டு செய்தனே அப்படின்னு சொல்லுவாங்க. பையன் என்ன செய்வான், அவன் கஷ்டப்படலை, தாராளமாக செலவழிப்பான். நம்ம செல்வமாக வளர்த்துருப்பான், குழந்தை சரியாக கேட்காது, என்ன பண்ண போகிறாங்களோ ஏது பண்ண போகிறாங்களோ, இந்த வேதனை சம்பாதிச்சோம் அது மிச்சம் இருக்குது, அதனால நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்ன செய்யறானோ ஏது பண்ணுறானோ இந்த வேதனை வந்துடும். அதில் அதிகமாக தன் குடும்பத்தில் எவன் சேட்டை பண்ணானோ அவனால இவனால இந்த மாதிரி இவனாலேயே எனக்கு நோய் வந்தது நினைச்சி செத்தவன் அவன் உடல் உள்ள அந்த உயிர் போகும். அவன் எப்படி வேதனைப்படுத்தினானோ அவனை நினைச்சு வேதனைப்படுத்தி அவனுக்குள் வேதனைப்படுத்தி இவர் சம்பாதிச்ச சொத்தை காப்பாற்ற முடியாதபடி அவனும் நோய்வாய்ப்பட்டு தவறு வந்து இந்த சொத்தெல்லாம் இறைச்சி போட்டு கடைசியில் அவன் போனோன்னு பாம்போ தேளோ நரியோ நாயா பறக்கும். இதுதான் நடக்கும்.